சரிலே ஏவ்ரி பிள்ள சப்ரஸ் மத்தத பண்ணிக்கலாம் சரி கூனடி பிள்ளடேனா

ஐயா டேய் பாபு எம் எல்லாரும் கறியா நான் வேமனாரே இல்ல ஓடும் கொஞ்சமும் காடு பட்டு போறேன் யாரதே பத்தமா ஏம்மா நித்திரளே போற கா더라 இமகர நித்திரப்பட்டதே ராத்திரி எக்கட போய்டிவி சாத்து சினிமா கிட்டு போ உங்களுக்கு எம் சினிமாக்கு நம்ம என்ன சினிமா ஐயா நம்ம எல்லாம் சினிமாக்கு போற நீ பட்டு குட்ட கிப்பிடுနေறபனம் ஏ என்ன பத்து <laughs> சார் कैसे बात है रा क्या नहीं है मुझे कैसे बात हूँ मंदिर सामने क्या मोबाइल सेस्टर नहीं है ना कितने बाबू कितने बाबू रा कितने बाबू कितने बाबू क्या नहीं है मैं तो मैं तो राम सामने नहीं तुम से क्या बना देवी हैं चनार में लोग パスにくしゃら